வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா. நம்ம போலி மருத்துவ தொழிற்சாலையை பற்றி தொடர்ந்து பார்க்குறோம். பல பதிவுகள் வந்து வேதனை பதிவுகளை வந்து நம்ம பார்த்துன்னு வரோம். ரொம்ப கொடுமையான விஷயம். புதுச்சேரியில் போலி மருத்துவ தொழிற்சாலை இயங்குது. இங்கே உற்பத்தி பண்ண மருந்துகள் வந்து எங்கெங்கே போச்சுன்றது விரைந்து சுகாதாரத்துறை ஆராயணும். இன்னொன்று, சுகாதாரத்துறைன்னு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா புதுச்சேரி சுகாதாரத்துறைக்கு தெரியாமல் ஒரு போலி தொழிற்சாலை எப்படி இயங்க முடியும்? ஒவ்வொரு தொகுதியிலையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. புதுச்சேரியில் எண்ணற்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ், எத்தனையோ எண்ணற்ற அதிகாரிகள் இருக்கின்ற புதுச்சேரி மாநிலத்தில் துணிஞ்சு இது போன்ற தவறுகள் நடக்குதுன்றது வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். போலி மருந்து தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் எங்கெங்கே விற்கப்பட்டதுன்றதை விரைந்து பார்க்கணும். இன்றைக்கி புதுச்சேரி அனைத்து அரசு மருத்துவமனைக்கு சென்றாலும், கோரிமேடு மருத்துவமனைக்கு சென்றாலும் மருந்துகளை வெளியே வாங்கி கொடுக்க சொல்லி தான் எழுதி கொடுக்குறாங்க. அந்த மருந்துகளை தான் வந்து மக்கள் பயன்படுத்துகிறாங்க. புதுச்சேரி முழுவதும் இருக்கிற மருந்துவகத்தை ஆய்வு செய்யணும். ஏன்னா எந்த மருந்துவகத்தில் என்னென்ன மருந்துகள் விற்கப்படுதுன்றதே சரியாக தெரியல. இப்போ நான் வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்த பிறகு சிறிது காலம் நல்லா நடமாடினா திரும்பி படுத்துட்டேன். எந்த மாத்திரையை உட்கொண்டன்றதே தெரியல. முக்கியமாக அரசு மருத்துவமனைக்கு ஒரு நாள் சென்ற பிறகு தான் எனக்கு இந்த நிலையே ஏற்பட்டது. வேதனையான செய்தி என்னென்னா, இதை நான் பதிவிடக்கூடாதுன்னு நினச்சாலும் வேதனையாக இருக்குது. அன்னைக்கு அரசு மருத்துவமனையில் எனக்கு போதுமான கழிப்பறையோ படுக்கை அறையோ இருந்து மனசாட்சிப்படி எனக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டிருந்தால் இன்றைக்கி இவ்வளோ வேதனைகள் எனக்கு நடந்திருக்காது. இந்த அளவு நான் துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த மருந்துகளை நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ற மருந்துகள் நம்ம உடம்பை காக்குதா இல்லை நோய்களை ஏற்படுத்துதான்னு சந்தேகப்படுற அளவு ஒரு நிலைக்கு வந்து புதுச்சேரி மாநிலம் தள்ளப்பட்டிருப்பது மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம். இன்னைக்கு பல பணக்கார தொழிலதிபர்களோ அரசியல்வாதிகளோ சென்னைக்கு சென்று உயர்ந்த மருத்துவத்தை பார்த்துட்டு வராங்க. ஆனால் இங்கே புதுச்சேரியில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஏழை குடிமக்கள் வந்து புதுச்சேரி அரசு மருத்துவமனையை நம்பி தான் வாழக்கூடிய நிலையில் இருக்கிறோம். புதுச்சேரி சுற்றியுள்ள மருத்துவகத்தில் விற்கிற மருந்துக்களுடைய தரம் எப்படி இருக்குதுன்னு இன்னைக்கு தெரியாத ஒரு நிலை. காரணம், புதுச்சேரிக்குள்ளேயே ஒரு போலி மருத்துவ தொழிற்சாலை இயங்கி இருக்குதுன்றது எத்தனை கொடுமையான விஷயம். கண்ணுக்கு தெரியாத அணு ஆயுதம்ன்றது மருந்து. இந்த மருந்துக்கள் பலவித நோய்களை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தது. புதுச்சேரி மக்களை நோயாளிகளாகவே வச்சிருக்கணுன்றது அரசுடைய சிந்தனையா திட்டமா என்பதே வேடிக்கையாக இருக்குது. விரைந்து அரசு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குற்றமும் நடந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி பேசுறதும் நடவடிக்கை எடுத்துக்க சொல்றதும், எந்த துணிச்சலோட இவ்வளோ பெரிய குற்றங்களை ஒருவரால் செய்ய முடியும்? எங்கிருந்து இத்தனை தைரியம் அவர்களுக்கு வந்தது? பணத்துக்காக எதை வேணாலும் செய்யலாம்னா மனித இனமே இங்கே வாழ முடியாது. புதுச்சேரி அரசுக்கு பணிவன்பான வேண்டுகோள், உங்களையே நம்பி, உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அதிகாரம் அனைத்தையும் நம்பி, அரசாங்கம் நம்ம காப்பாத்தோன்ற நம்பிக்கையில புதுச்சேரியில பிறந்து வளர்ந்து அடிமட்ட மக்களா வாழ்கின்ற அத்தனை மக்களுடைய நம்பிக்கையை வந்து பாதுகாக்க வேண்டியது அரசுடைய தலையாய கடமையாகவும், புதுச்சேரி அரசு விரைந்து அனைத்து அவலங்களை களைந்து அப்பாவி மக்களை காப்பாற்ற வேண்டி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.